அன்னையில இருந்து பாக்குறேன், இவன் உங்க மேல வேற மாதிரி ஏதோ கண்ணுல இருக்கான்.
எனக்கு கோல்டு வந்தா கூட பரவாயில்ல, 1000 ரூபாய் வேஸ்டா போயிடும். வா.
அண்ணே, நல்லா சூட்டை தணிக்கிற மாதிரி நம்ம டாஸ்மாக் போலானே.
டாஸ்மாக்கா? விஜய் சித்துவோட தம்பி.
ஆமா ஆமா, நல்லா இருக்கீங்களா எல்லாம்?
சொந்தக்காரங்க தான்.
அண்ணனுக்கு ரொம்ப பிரீத்தா இருக்கு, மூச்சு விட முடியல, மூக்குல எல்லாம் வந்துருச்சு. அது கீழே விழுந்த ஃபேண்ட் ஃபுல்லா ஐஸ் கட்டி போயிருச்சு.
நாங்க இந்த குளிரை கட்டுப்படுத்த இப்போ உள்ள எங்க நாங்க சூடாக்க போறோம்.
ஐயோ, அண்ணி ரிவர்ஸ்ல வராங்க.
ஏ பாத்து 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 பாத்து. எம்மாடி எம்மாடி எம்மாடி, என் புள்ள என் புள்ள என் புள்ள என் புள்ள. போன் இல்லைன்னா எனக்கு வீட்டுக்கு வரக்கூடாது சொல்லிட்டேன். ஆனா எல்லாத்துலயும் கேர்லெஸ் மரியா நீ. இதுக்கெல்லாம் வெளியே கூட்டு வராது, எங்கேயும் வெளியே கூட்டே வராது.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்துருக்க.
நீ வாய் மூடுடி. வந்துட்டு அட்வைஸ் பண்ணிட்டு இன்னைக்கு ஒரு vlog எடுக்க போலாம் வாங்க, சீக்கிரம் வாங்கன்னா அரை மணி நேரமா இவங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆரம்பமே இப்படி ஆச்சுன்னா எப்படி உங்களை வச்சு vlog எடுக்க முடியும்? சரி, எங்க போலாம் அஸ்வின்?
வெயிலா இருக்குண்ணா.
ஃபர்ஸ்ட் கேர்ள்ஸ் ஃபர்ஸ்ட். அண்ணி கிட்ட கேப்போம். அண்ணி நீங்க சொல்லுங்க எங்க போலாம்?
எங்க போலாம் மரியா?
இல்லண்ணே, ஆனா கடைசி வரைக்கும் இப்படியே உங்க கூட போலான்னு இருக்கு.
அவனா நீ?
அன்னையில இருந்து பாக்குறேன், இவன் உங்க மேல வேற மாதிரி ஏதோ கண்ணுல இருக்கான்.
அப்படியாடா?
சேஃப்டியாவே இருங்க.
இல்லண்ணே, நான் என்ன அண்ணனா தம்பியா ஒரு டிராவல் பண்ணலாம் அப்படின்ட்டு.
ஓகே, இப்போ வந்து ஒரே வெயிலா இருக்கு. இந்த வெயில தணிக்கிறதுக்காக ஏதாவது ஒரு இடம் எல்லாருமே பிளான் பண்ணலாம். ஓகே, நீ ஃபர்ஸ்ட் சொல்லு எங்க போலாம்?
வெயில் தணிக்கணும்னா
ஃபர்ஸ்ட் இளநீர் வாங்க நிறுத்துங்க. இளநீர் குடிக்கலாம்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு
வந்த உடனே செலவிக்கிறீங்க.
இளநீர் குடிக்கலாம். ஒரு ஒய்ஃபுக்கு நீங்க வாங்கி தர மாட்டீங்க.
ஆவுன்னா இது ஒண்ணு சொல்லிக்கிறா, ஒய்ஃபுக்கு வாங்கி கொடுக்க மாட்டீங்களா, ஒய்ஃபுக்கு வாங்கி கொடுக்க மாட்டீங்களா? ஏன் புருஷனுக்கு நீங்க வாங்கி கொடுக்க மாட்டீங்களா? அது என்ன எல்லா ஒய்ஃபும் ஒய்ஃபுக்கு வாங்கி கொடுக்க மாட்டீங்களா, ஒய்ஃபுக்கு வாங்கி கொடுக்க மாட்டீங்களான்னு
ஈக்குவலா பாக்கணும் எது இருந்தாலும். ஓகேங்களா? நீங்க வாங்கி கொடுத்தா நாங்க வாங்கி கொடுப்போம்.
என்ன ஈக்குள்ள பாக்கணும் எறும்புக்குள்ள பாக்கணும் அந்த பக்கம்.
டேய் போதும்டா, உயிர் போற மாதிரி இருக்குடா. விட்டுறா.
அத சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க ரேகா, எங்க போலாம் சொல்லுங்க.
நான் மால் போலாம். ஒரு ஹை கிளாஸ் நம்ம ஒரு லுக்கா ஸ்டைலா இருக்கும்.
இல்லம்மா, இப்போ மாலுக்கு ஹை கிளாஸா போலாம். ஹை கிளாஸா இருக்கு நீங்க போலாம். எச்ச கிளாஸ் இருக்க மாதிரி நாங்க எப்படி போக முடியும்?
செம்ம காமெடி சார். நான் அப்படி போய் சிரிச்சிட்டு வந்துட்டுமா?
செம்ம ஐடியா. லடக் கிளம்பலாமா? அங்க ஒரு பனி அப்படி
லடாக்கா?
ஓகே.
நம்ம மேல
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இல்ல குளு மணாலி, மணாலி போலாமா?
ஓகே சூப்பர். அண்ணி உங்களுக்கு?
ஓகே போலாம்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
ஏய் அஷ்ரஃப், நீ சொல்லு எங்க போலாம்?
அண்ணே, நல்லா சூட்டை தணிக்கிற மாதிரி நம்ம டாஸ்மாக் போலானே.
டாஸ்மாக்கா?
அண்ணி அண்ணி பாத்தீங்களா யாரு அண்ணனை கெடுக்கிறது முதல்ல தெரியுதா?
அண்ணி நான்
கார் ஓட்டுறேன்னு பாக்குறேன், இறங்கி வந்தேன்னா
சோலி முடிச்சு.
அண்ணி நான் நினைக்கிறேன் நீங்க அந்த அந்த விஷயத்துக்கு சொல்றீங்க.
எங்களுக்கு நல்லா தெரியும். இல்ல இல்ல எங்களுக்கு நல்ல டாஸ்மாக்னாலே எங்களுக்கும் தெரியும்.
அடியே ரத்தி அக்னிஹோத்ரி நல்லா டின் பீர் மாதிரி இருக்கும்போதே நினைச்சேன்டி.
எங்களுக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
பாத்தீங்களாண்ணே அன்னைக்கு தெரிஞ்சிருக்கு.
பார் பட்டு
நல்லா குடிக்க வைக்கிறீங்க. அவரு கல்யாணம் ஆயிடுச்சு, ஒய்ஃப் வீட்ல இருக்காங்கன்னா இதே இல்ல உங்களுக்கு எல்லாம்.
இல்ல
கரெக்டா நைட் ஆனா கூட்டு போயிடுவீங்க, காலைல தான் அமுச்சு விடுவீங்க.
அவன் டாஸ்மாக் பக்கத்துல ஒரு பார்க் ஒண்ணு இருக்கு.
நல்லா தெரியும் உங்களை பத்தி எனக்கு.
இல்லம்மா,
டாஸ்மாக் போய் ஐஸ் வாட்டர் வாங்கிட்டு
பொய் சொல்லாதீங்கண்ணா.
ஐயோ, டாஸ்மாக் பக்கத்துல ஒரு பீச் ஒண்ணு இருக்கு, அங்க போலாம்னு சொன்னா.
பொய் சொல்லாதீங்க. நீங்க பொய் சொல்லாதீங்க.
சரி ஓகே விடு, எங்க போலாம் நீ யாரும் சொல்லு.
இளநீர் வாங்கி கொடுங்க.
இளநீர் வாங்கி கொடுக்கணும்.
அண்ணா எனக்கு ஜூஸ் வேணும்.
எனக்கு இளநீர் வாங்கி தாங்க.
அண்ணா எனக்கு ஜூஸ்
இளநீர் வாங்கி தாங்க.
சரி
ஷேரிங் தனியா போயிட.
ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார்.
சரி ஓகே, இந்த வெயிலுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து என்ஜாய் பண்ற மாதிரி ஒரு இடத்துக்கு கூட்டு போறேன், ஓகேவா?
எங்க?
அது சர்ப்ரைஸ்.
ஐயோ எங்க இந்தியா புடிச்சிங்க அவனை?
வெயிலுக்கு சில்லுன்னு எங்கேயாவது போகணும்னு சொன்னீங்கல்ல?
ஆமா.
எனக்கு தெரிஞ்சு இந்த சென்னையில வெயிலுக்கு சில்லுன்னு இருக்கக்கூடிய ஒரே இடம்னா அது இதுதான், ஸ்னோ கிங்டம்.
ஸோ வந்து ஆல்ரெடி நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோம். நீங்க செத்து போனா அந்த விரைச்ச பெட்டியில எப்படி இருப்பீங்களோ அதே மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்.
செத்து போனா விரைச்சி பெட்டியில எப்படி இருப்போமா? அவன் என்ன முன்ன பின்ன செத்து போய் விரைச்சி பெட்டியில உட்கார்ந்துருக்கான் வீடியோ எடுக்கிறவன், அவன்கிட்ட போய் இப்படி ஒரு கேள்வி கேட்கிறேன்.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன், யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
இதெல்லாம் தாண்டி என்னுடைய அன்பு மனைவிக்காக தான் இந்த பிளானு. அவங்க தான் அவங்க ரொம்ப ஹாட்டா இருக்குங்க, எங்கேயாவது கூட்டு போனாங்க. எப்படி ஓகேவா உனக்கு?
ஹாட்டா இருக்கணும்னு அண்ணனோட பிளான்.
இவ்வளோ கேள்வி கேட்டா ஷார்ட்டா ஓகேன்னா
நாங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணோம்னா அண்ணி
நீங்க வந்து நிறைய பெரிய இடத்துக்கு கூட்டு போவீங்கன்னு நினைச்சோம், இங்க பக்கத்துலயே கூட்டு வந்துட்டீங்க.
மணி என்ன ஆகுது?
இப்ப மாத்திருவாரு.
4 o'clock இல்ல 4 மணிக்கு தான். நான் அடுத்து. ஐயோ இப்போ ஆஃப் அன் அவர் என்ன பண்ண? மணி 3:30 தான் ஆகுது, 4 மணிக்கு தான் அடுத்து உள்ளையா? உள்ள வெயிட்டிங் ஹால் இருக்கா?
இல்ல உள்ள ஏதோ இருக்கா.
வேற என்ன இருக்கு? ஏதோ செங்கல் சஃபாரிலாம் இருக்கா?
செங்கல் இல்ல, செங்கல் இல்ல, ஜங்கிள் சஃபாரி.
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன்.
இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா நம்ம முகத்தையே உள்ள போய் பார்க்க போறோம். வாங்க போலாம்.
அம்மாடியோ, 10 ரூபா கொடுத்தா வண்டலூர் ஜூல எல்லா மிருகத்தையும் காட்டுவாங்க. இதுக்கு 290 ரூபா டிக்கெட் கொடுத்து பேர் மட்டும் தான் மாத்தி இருக்கு, சங்கல் சஃபாரி.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ?
ஹலோ ஹாய் மச்சான், ஹாய். என்ன மரியா,
உங்க மூணு பேரையும் உள்ள கூட்டு போய் நாங்க தான் பயப்படுறோம்.
என்ன உங்க சொந்தக்காரங்க எல்லாம் ஃபுல்லா உள்ளதான் இருக்காங்க?
எங்க சொந்தக்காரங்க இல்ல, அது உங்க சொந்தக்காரங்க.
உங்க சொந்தக்காரங்க தான்.
உங்க அப்பா நிக்கிறாரு பாருங்க ஏத்தாப்புலயே.
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
சூப்பரா செருப்பு எடுக்கிறாங்களே.
செருப்பு எடுக்கிறது
செருப்பு எடுப்பதுல எக்ஸ்பீரியன்ஸா?
வடபழனி முருகன் கோயில செருப்பு எடுத்துருப்பாங்க.
ஆமா, நான் பிச்சைக்காரன், இவர் வாங்கி விட்ட ட்ரெயினை பார்க்க வந்துக்கிறார்.
என் ஒய்ஃபை கூப்பிட்டு இந்த ஷூவை மாட்டி விட சொல்றேன், என்ன சொல்றான்னு பார்ப்போம். மரியா ஒரே நிமிஷம் வச்சிடலாம்.
எல்லாம் ஒரே சைஸ் தானே ப்ரோ?
கணவன் பேச்ச ஒய்ஃபு கேட்குறாங்களா இல்லையா இப்போ செக் பண்ணிடலாம்.
வேற வேற இருக்குமா?
இதை மாட்டி விட
உன் அன்பிலே உந்தன் அன்பிலே பெண்ணே என்னையே நானும் தந்தேனே.
உன்னிலே காதல் கண்ணிலே நானும் சொக்கித்தான் இங்கு நின்னேனே.
புது பீஸு. உனக்கு என்ன கலரு?
போனேங்க. ஓ போனேங்க.
டேஞ்சர் ஆகுறாங்க அந்த
ஏன் போனேங்க? ஓ ஏன் போன விடு. ஓ போனேங்க.
நீங்க வச்சிருந்தீங்க கொடுத்தனே.
நான் வச்சிருந்தேனா?
ஏ பாருங்க,
ஏன்ட்ட கொடுக்கல,
என்ன விலாகுக்கா இல்லை சீரியஸ்?
ப்ராமிஸா கொடுக்கல, சீரியஸா.
ஏய் நீ ஏதோ மாத்தி எடுத்துக்க.
நீங்க தானேங்க எடுத்தீங்க.
நம்பர் சொல்லுங்க.
755.
எங்க வச்சீங்க?
போனேங்க மரியா, விளையாடாத, சீரியஸா போனேங்கன்னு கேக்குற.
சீரியஸாக
சத்தியமாடா போன காணோம்டா. போன் எங்க வச்ச? உன்கிட்ட தான் கேக்குற, போன் எங்கன்னு.
எங்க வச்சீங்க? அண்ணி எங்க வச்சீங்க
இங்கதான் இருந்தது, இவங்க தான் எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க.
ப்ரோ? ஒரு நிமிஷம் ப்ரோ, அவர் கூப்பிட்டு கேமரால பார்க்க.
சத்தியமா? ஏன் சத்தியமா என்கிட்ட இல்ல, என்கிட்ட இல்லைங்க. பாரு, என்ன வேணா செக் பண்ணிக்கோ. தேடு மரியா, நின்னுகிட்டே இருக்கா, போன் எங்கன்னு பாரு.
மணி
போனை பத்திரமா வச்சுங்க.
ஸோ மொபைல் ஃபோன்
இப்போ அவளை ஃபாலோ பண்ணு. போன் இல்லைன்னா எனக்கு வீட்டுக்கு வரக்கூடாது சொல்லிட்டேன்.
ஐஃபோன்
எங்க வச்சா அதையாவது சொல்லி தொலை. அப்படியே நின்னுகிட்டு இருந்தா மச மசன்ட்டு.
அந்த அக்கா எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்கல்ல என்ன வெளில.
அந்த அக்கா எங்க எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க?
நாங்கள் பிடிங்க, நீங்கள் உள்ளே போயிட்டு வாங்க.
போன் எங்க இப்போ?
எனக்கு தெரில, நான் பார்க்குறேன், நீங்கள் உள்ளே போயிட்டு வாங்க.
உங்க பாக்கெட்ல யாருது போனு?
அண்ணி, ஒன்று என் ஃபோனு, இன்னொன்று என் ஃபோனு தான்.
ஆனா எல்லாத்துலயும் கேர்லெஸ் மரியாதைன்னு இதுக்கு தான் வெளியே கூட்டு வராது, எங்கேயும் வெளியே கூட்டே வராது. சீரியஸா சொல்றேன், போனுங்க நான் எடுக்கல, இல்ல யாருமே எடுக்கல, எல்லாம் விளையாடிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே போனை யாரும் எடுத்து விளையாடல. சரி போலாம், வந்து பார்க்கலாம். போன் இருக்கு. சரி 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 சரி, சும்மா விளையாட்டுக்கு பண்ண, விளையாட்டுக்கு பண்ண.
இங்க பாருங்க.
ஐயா அவ்வளோ போலாமாய்யா? வேற லெவல் வா. சாரி,
இல்லைங்க
இல்லைங்க வா.
இருங்க.
நீ நல்லா உட்காந்துங்க. நீ
கால் கால் வெளியேடு.
காலடி காலை தூக்குங்க. Any help?
No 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 no.
சிவ
ஏ வேணாம் வேணாம் வேணாம், பாவம் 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 வேணாம். உன்னை தள்ளி விடுறதுக்காக நாங்க எல்லாம் அவ்வளோ பிளான் போட்டோம். நான் வேணா உன்னை காப்பாத்தலாம்னு சொல்லி இப்படி நீயா கீழே உளுந்து கிடக்குறிய. வா.
அண்ணனுக்கு ரொம்ப பிரீத்தா இருக்கு, மூச்சு விட முடியல, மூக்குல எல்லாம் வந்துருச்சு. அது கீழே விழுந்த ஃபேண்ட்டுக்குள்ள ஐஸ் கட்டி போயிருச்சு.
கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே ஆரம்பிச்சிட்டீங்கடா.
ஏ இங்க வா வா வா, ஹீட் ரூம் உள்ள சூடா இருக்கு.
எங்க?
நாங்க இந்த குளிரை கட்டுப்படுத்த இப்ப உள்ள எங்க நாங்க சூடாக்க போறோம்.
இல்ல குளிர்ல.
ரொம்ப குளிர்தா? அப்போ உள்ள போலாமா?
ஆ
கொஞ்ச நேரம் போலாமா? கோல்ட் ஆகுதா ஏதாவது?
இல்ல இல்ல, எனக்கெல்லாம் ஒண்ணும் ஆகாது.
அப்போ ஓகே வா போலாம்.
நீங்க உட்காருங்க, நீங்க என்ன உட்காருங்க.
ஆ எனக்கு கோல்டு வந்தா கூட பரவாயில்ல, 1000 ரூபாய் வேஸ்டா போயிடும். வா. ஓகே கைஸ், இங்க வாங்க. இப்போ வந்து இங்க வந்து நம்ம ஒரு டாஸ்க் வைக்க போறோம். ஓகே, இப்போ என்ன டாஸ்க்னா எல்லாம் ஜர்க்கினை கழட்டிட்டு இதுல கை வச்சுட்டு இருக்கணும். யார் அதிக நேரம் நிக்கிறான்னு பார்ப்போம். ஓகேவா? யார் அதிக நேரம் நிக்கிறான்னு பார்ப்போம், அவங்க தான் win.
Okay,
3 2 1. Out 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 out. அம்மா அஸ்ரஃபா, அஸ்வினா, come on come on come on come on. யாரோ ஒருத்தர் எடுத்தீங்களா, ஒருத்தர் ரிலீவ் பண்ணலாம். ஓ, the winner of Ashraf. இப்போ இதுல நீ ஜெயிச்சதுனால நீ என்ன சொல்றியோ, எங்க 3 பேருக்கு என்ன சொன்னா நாங்க செய்வோம்.
டாஸ்க்.
ஆமா,
என்ன டாஸ்க் அப்படின்னா, நீங்க வந்து அண்ணியை தூக்கிட்டு அங்க இருந்து அது வரைக்கும் நடக்கணும்.
அவ்வளவுதானே?
அவ்வளவுதானே. இல்ல, கிளவுஸை கழட்டிட்டு. அதாவது மாப்பிள்ள, இந்த இமயமலையில ஒரு நிமிஷம்,
இமயமலை இல்ல, இமயமலை.
இந்த மலையில வந்துட்டு ஒரு நிமிஷத்துல ஏறணும். ஒரு நிமிஷத்துல ஏறி அந்த கொடியை தொடணும்.
இவன் தான் எங்க டீமுடைய ஜிஜோ. ஜிஜோ ஏன் அவனுக்கு ஏன்
ஜிஜோ? ஜிஜோ
ஜிஜோ அவனுக்கு ஏன் ஜிஜோன்னு பேர் வந்துச்சுன்னா, அவங்க வீட்டுல வந்து ஒரு டாக் ஆசையா வளர்த்தானா ஜிஜோ, அது பேரு.
டாக் இல்ல இந்த டாக் இருக்கட்டும், இந்த டாக் ஜிஜோ.
அந்த டாக் செத்து போனதால அது பேரை இவருக்கு வச்சுக்கிட்டாரு ஜிஜோ. ஏ சுபாஷ், சுபாஷ் வந்துடா.
கயிறு லூசுடு, லூசுடு, கயிறு லூசுடு,
புடிச்சுக்கோ புடிச்சுக்கோ.
கயிறு லூசுடு.
Okay okay okay. So அவனால முடிஞ்ச அளவு ஏறிட்டான். போதும் போதும். ரேகாக்கு என்ன டாஸ்க்கு?
ரேகாக்கு வந்து இந்த இடத்துல பெரிய டாஸ்க் எல்லாம் எதுவுமே இல்லாம சின்னதா இந்த பாட்டு முடிகிற வரைக்கும் டான்ஸ் ஆடிட்டு வாங்க.
அவவா அவவா அவா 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 அவவா அவவா அவா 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 அவவா அவவா அவா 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 அவா.
யாரு இவ, யாரு இவ, கள்ள தூக்கி போறானே.
பட்டுக்குட்டி பார்த்து பார்த்து பிடிச்சிக்கோ, நல்லா பிடிச்சிக்கோ.
ஐயோ, அடி ரிவர்ஸ்ல வராங்க.
ஏ பார்த்து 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 பார்த்து. எம்மாடி எம்மாடி எம்மாடி, என் புள்ள என் புள்ள என் புள்ள என் புள்ள செல்லக்குட்டி, ஓகே இல்ல? எம்மாடியா, வா வா வா, கைப்பிடி கைப்பிடி, தூக்குடா தூக்கு. வா வா வா, அம்மா அம்மா, என் புள்ள அம்மா. எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
ப்ளீஸ் ப்ளீஸ்.
உங்க கால விழுறேங்க, போயிட்டு வாங்கங்க.
புதுசா கத்துறதுல உனக்கு சந்தோஷம்.
ப்ளீஸ்ங்க, போயிட்டு வாங்க. இதாவது என்ஜாய் பண்ணி லைஃப் நீங்க கத்துறது.
அண்ணி அண்ணி,
இல்ல இல்ல, நாள முடியாது முடியாது, வாய்ப்பு இல்ல.
என்ன உயிரை விட்டு போறாங்க? எங்க அம்மா எங்க போறாங்களா?
பயமா இருக்குடா, பயமா இருக்குடா. என்ன பண்ணும்? இதை பிடிச்சிக்கணுமா? பயமா இருக்குடா, ப்ளீஸ், பயமா இருக்குடா.
பொறுத்தது போதும், பொங்கி எழு.
வேணாம், வேணாம், வேணாம். ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். பிடிங்க, பிடிங்க, நான் எழுந்திக்கிறேன்.
நான் இதை பிடிக்கிறேன்.
இல்ல, இல்ல, வெயிட், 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 வெயிட்.
நான் இதை புடினேன்.
என்ன தூக்குங்க.
அண்ணா அதை புடினேன். அண்ணா அதை புடினேன். அண்ணா போயிடுவேண்ணே.
அப்படி ஒண்ணு நீங்க போகலாம், போலாம்.
பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாஞ்சில் நான் வந்து போகலை, ஏன் தெரியல, பயமாக இருக்குது, பயமாக இருக்குன்னாரு. அண்ணனுக்கு இருட்டுனா தான் பயம்னா டயருனாலும் பயமாக இருக்குது. அண்ணனை வச்சுக்கிட்டு எந்த இடத்துலையும் எல்லாத்தையும் வச்சு ஆசைப்படுறாரு. ஆனால் ஏன் இப்படி பண்ணுறாருன்னு தெரியல.
மேடம் டிக்கெட் அம்மா
இருக்கு.
என்கிட்ட இருக்கா சார்?
இந்த பாருங்க, 5000 ரூபாய் நான் கொடுத்தேன். டிக்கெட் மட்டும் தான் நீங்க வச்சிருக்கீங்க, புரியுதுங்களா? நான் உங்ககிட்ட டிக்கெட் போட்டு எங்களை கூட்டிட்டு காசு யார் கொடுத்தா?
இருக்கு.
காசு யார் கொடுத்தா?
காசு யார் கொடுத்தா?
இதுக்கு மேல கண்ணாடி நீ போட்டினா அசிங்கம் தான்.
இல்ல மா, டிக்கெட் நாங்க தான் எடுத்தோம். அந்த பையன் சும்மா கூட துணைக்குதாம்மா. வா,
எங்களுக்கு சேஃப்டி தான் அவங்க.
வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு கூட்டிட்டு வந்திருக்கோம்.
அட வெக்கம் கட்டுவீங்களா?
ஏதோ
4 பேருக்கு பாதுகாப்பு எங்க அண்ணா தான்.
இவர் பாத்திருக்கீங்களா?
இவர் பாத்துருக்கீங்களா? வாங்க வாங்க. ஆமா, பிஜே சித்து,
பாத்திருப்பீங்க.
சித்துவோட தம்பி.
பிஜே சித்துவோட தம்பி.
ஆமா ஆமா, நல்லா இருக்கீங்களா எல்லாம்?